அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கும்ப ராசி அன்பர்களுக்கு தை மாத ராசி பலன்கள் காண்போம். சூரிய பகவான் மகர ராசியில் சஞ்சரிக்கும் காலம் தை மாதம். மகர சங்கராந்தி. தட்சாயன புண்ணிய காலம் முடிந்து உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். தேவர்களுடைய இரவு பொழுது முடிந்து பகல் பொழுது ஆரம்பம். தை பொங்கல், தை பூசம், தை அமாவாசை எண்ணற்ற சுப நாட்களை தாங்கி வருகிறது தை மாதம். தை பிறந்தால் எல்லோருக்குமே நல்வழி பிறக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடத்தில் கார்த்திகை பிறை நன்றாக தெரிந்தது. தற்போது ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய கர்ப்பாட்டம் சாதகமில்லாமல் இருக்கிறது. மலை சார்ந்த பகுதிகளில் ஏரி, குளம், குட்டை, கிணறு, போர்வெல் நீர்மட்டம் குறையும், வறட்சி ஏற்படும், தண்ணீர் பற்றாக்குறை, குடிநீருக்கே பஞ்சம் வரக்கூடிய சூழ்நிலை கூட தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி எதிர்வரக்கூடிய மாத வருடங்களில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. விவசாயிகள் முன்னேற்பாடுகள் செய்து கொள்ள வேண்டும். தை மாத கோச்சாரகிரகங்களை காணும்போது விருச்சிகம், தனுசு, மகரம் மூன்று ராசிகளில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தனுசு மகர ராசியில் செவ்வாய் புதன் சஞ்சாரம் செய்கிறார்கள். மாதம் இருபத்தி ஒன்பது நாட்களும் மகர ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கும்பராசியில் சனி, மீன ராசியில் ராகு, மேச ராசியில் குரு, கன்னி ராசியில் கேது. தை மாதம் ஒன்றாம் தேதி சதய நட்சத்திரம் நான்காம் பாதம் கும்பராசியில் சந்திர பகவான் தை மாதத்தை தொடங்கி வைக்கிறார். கும்பராசி என்பவர்களுக்கு ஒம்பது நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி தை மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. தை மாதத்தை பார்க்கும்போது மாத கிரகமான சூரிய பகவான் பனிரெண்டாம் வீட்டிலே சனி பகவானுடைய வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது கும்ப ராசி அன்பர்கள் பன்னிரெண்டாம் வீட்டிலே இந்த மாதம் செவ்வாய், புதன், சுக்கிரன், சூரியன் நான்கு கிரகங்கள் மறைவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். பணம், பொருள், நகை, பத்திரம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏழாம் வீட்டின் அதிபதி பன்னிரெண்டாம் வீட்டிலே மறையும் பொழுது கும்பராசி அன்பர்கள் ஏழாம் வீட்டின் காரகத்துவங்களை பன்னிரெண்டாம் வீட்டிலே மறைந்து விடுகிறது. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். சண்டை சச்சரவுகள் இல்லாமல் கும்பராசி அன்பர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்களிடம், சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவரிடம் கொஞ்சம் கனிவாக பணிவாக பேசி காரியத்தை சாதித்து கொள்ள வேண்டும். ஏழாம் இடம் என்பது வெளிநாடு, வெளியூர், வெளியிடம், வெளிநாடு, வேலை, தொழில், படிப்பு இந்த மாதிரி குறிக்கக்கூடிய இடம்.
ஏழாம் வீட்டின் அதிபதி பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுது ராகு பகவான் சூரியனை பார்வை செய்கிறார். பெரும்பாலும் கும்பராசி என்பர்கள் இந்த மாதம் வெளிநாடு போகலாம், பத்து லட்சம் கொடுங்க, ஒரு ரெண்டு லட்சம் கொடுங்க, ஒரு லட்சம் கொடுங்க, அல்லது பத்து லட்சம் போட்டால் இந்த பிஸ்னஸ் பண்ணலாம், நீங்கள் பெரிய அளவு கோடான கோடி சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு மற்றவர்கள் உங்களிடம் ஆசை வார்த்தை கூறுகிறார்கள் என்றால் பணத்தை கொடுத்து ஏமாந்து விடாதீங்க. ஏன்னா பன்னிரெண்டாம் வீட்டிலே சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறார். ஆசை வார்த்தைகளை கூறி உங்கள் பணம், பொருள், நகை ஏமாற்றுவதற்கான வாய்ப்புகளையும் இந்த மாதம் காட்டுகிறது. பதினோராம் வீட்டிலே புதன் செவ்வாய் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கும் பொழுது தன லாபம், மூத்த உடன்பிறப்புகளால் ஆதாயம் உண்டு. மாமனார் மாமியார் குடும்ப பெரியோர்கள் உங்களுக்கு ஆறுதலாக இருப்பார்கள். பதினோராம் வீட்டிலே செவ்வாய் புதன் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவஸ்தைகள் குறையும். பூர்வீக தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூக்கள் பறித்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் வந்து பூ வியாபாரம் நன்றாக இருக்கும். பூ விலை வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். மகசூல் வந்து ஓரளவு கை கொடுக்கும். தை மாதம் நான்காம் தேதி வரை தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். சம்பாதிக்கக்கூடிய பணம் குடும்ப தேவைகளுக்காக, ஆடை ஆபரணம், வண்டி வாகனம் இப்படி வந்து குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் செய்யக்கூடிய சூழ்நிலை வரும். தை மாதம் நான்காம் தேதி செவ்வாயுடன் சுக்கிரன் கூட்டணி சேர்கிறார். குருபகவான் பார்வையில் அமர்ந்திருக்கும் பொழுது சுக வேதனை தீரும். செவ்வாய் பார்வையில் குடும்பஸ்தானத்தில் ராகுபகவான் அமர்ந்திருக்கிறார். இந்த தை மாதம் பெரும்பாலும் கும்பராசி அன்பர்கள் வார்த்தையில் கவனம். பஜாரில் பேசும்போது, பொது இடங்களில் பேசும்போது, குடும்பத்தில் பேசும்போது, சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய இடம் பேசும்போது பேச்சில் கவனமாக, தன்மையாக, பணிவாக பேசுங்கள். இரண்டாம் வீட்டிலே கருநாகப்பாம்பு அமர்ந்திருக்கிறார். பேராசைப்படாதீங்க. இருக்கின்ற பணமும் விரயமாகிறோம். தை மாதம் எதிலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மூன்றாம் வீட்டிலே குடும்பஸ்தானாதிபதி தை மாதம் இருபதாம் தேதி பரணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார். முதல் இருபது நாட்கள் கும்பராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் நிதானமாக கடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. தை மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு பன்னிரெண்டாம் வீட்டில் முழுமையாக நான்கு கிரகங்கள் சஞ்சாரம் செய்யும் பொழுது எடுத்த காரியம் தொட்ட காரியம் எதுவுமே விளங்க மாட்டேங்குது, பணம் தான் செலவாகுது, ஒன்றுமே நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சில குழப்பங்களையும் கும்பராசி என்பவர்களுக்கு காட்டுகிறது. ஒரு சிலர் வந்து வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் வாய்ப்புகள் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
தன்னுடைய குடும்பத்தை விட்டு, வீட்டை விட்டு, உள்ளூரை விட்டு வெளியூர் வெளியிடத்தில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய அமைப்பும் கும்பராசி என்பதற்கு தை மாசி ஒரு ரெண்டு மாதங்கள் காட்டுகிறது. ஏன்னா விரயத்திலிருந்து ஜென்ம ராசிக்கு வரப்போகிறார்கள். இந்த நான்கு கிரக கூட்டணி தொடர்ச்சியாக ஜென்ம ராசியை நோக்கி வரும்பொழுது குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியூரில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலையும் கும்பராசி இளைஞர்களுக்கு காட்டுகிறது. ஜென்ம ராசியிலே ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனியாக சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தை மாசி இன்னும் ரெண்டு மாத காலம் கும்பராசி என்பவர்கள் எதற்கு ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செயல்படுங்க. அவசரப்படாதீங்க. பொறுமையுடன் கடப்பது கும்பராசிக்கு நல்லது. அஷ்டமத்திலே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பயம், பதற்றம், தாழ்வு மனப்பான்மை, அப்போது அப்போது என்னடா வாழ்க்கை அப்படின்னு விரக்தியான மனநிலையும் ஏற்படும். அஷ்டமத்திலே கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது நல்லா புக்கு படிங்க, விநாயகரை வழிபடுங்கள். கும்பராசி என்பவர்களுக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் காணாமல் ஓடிவிடும். கும்பராசி என்பவர்களுக்கு தை மாதம் விரயத்தை நோக்கி கிரகங்கள் படையெடுக்கும் பொழுது விரயச் செலவு, தண்டச் செலவு கைமீறி போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டுமென்றால் குடும்ப நபர்களை தவிர மற்றவர்கள் யார் பேச்சையும் கேட்காதீங்க. மற்றவர்களை நம்பாமல் இருப்பது கும்பராசி என்பதற்கு தை மாதம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.